ஏன்டா நான் பக்தியோட முருகனை சொன்னா நீ வேலை கொண்டு இங்க. ஏய் ஏய் காணாம பசி ஏத்து விடுங்கிறான். அப்படியே பாடுற பெரிய தாள் பரவ முடியுமா பேத்தி? நீ பாடும் போது அப்படியே தலை தக்க
ஆடி வாரா மாடி ஆடி வாரா,
சேப்பையா கட்டால் உமா உமா. ஏய் சரியா ஒரு அளவு தான். என்ன இங்க பேசிக்கிட்டு இருக்கேன்? ஏழை உட்காந்து ஏழை இருங்கடா. நகப்பாட்டி மேல இரும்பு இருந்து கரண்ட் அடிச்சு. சரி சாமி தான் நான் ஒத்துக்கிறேன் இரு. சரியா என்ன சாமி கேட்கணும்? நான் குண்டக்கு மட்டும் தலை ஈரக்குலையா அத்து விடுவேன். ஏழை இந்த கோடாலி அங்கிட்டு விடுங்கடா. இது வேற பல்லுகளில் ராவி விட்டுறாமடா.
ஏங்க இது என்னதுங்க?
அந்த பொம்பளை மசர்லையா சிக்கி ஒட்டு மசல் இழுக்க போது விளக்க மாட்டே அடி வாங்க போறாங்க. எப்பா
என்னவா இருக்கும்?
ஏன்னா உனக்கு நாங்க பிள்ளை ஏழை நொப்பம் உண்ட
என்னது
இரு. எங்க ஏரியா பாசா இருடி குந்தாணி மாறா.
குந்தாணி மாலன் சொல்லாத அப்படி சொல்லு.
இரு
என்னடா சொன்ன?
ஏழை நீ வந்த சாமியை சொல்லுது உசு உசுன்னு சொல்லும் போது இரசு அடிக்குது. ஒரு அளவு தான். ஓ எச்சி மேல உடச்சுன்னா உண்டக்கு மட்டும் குழந்தை மருதமணி ஒரு அளவு தான். ஏ எலும்பு குத்துது மருதமணி பிளீஸ். வந்தது யாருப்பா?
வந்தது ஆடல் பாடல் முருகன்பா.
ஏ ரொம்ப நடிக்காத, உடனே சொல்லிவிட்டாங்களாம். அப்படியே பம்புற தனி முள்ளலி மாதிரி. எதுக்கு இந்த கொடை இடத்துல வந்த?
அந்த பிள்ளையை கட்டி பிடிக்கத்த ஆடல் பாடல் முருகன் பிடித்தான் கட்டி பிடிச்சாரு. ஒருத்தர் ஊர்ல விட மாட்டேன்றாங்க. இங்க நான் கட்டி பிடிப்பேன், நீ விட மாட்டேன்ற. ஆடல் பாடல் முருகன் என்னை கட்டி பிடிச்சிட்டு அறுபதாயிரம் சம்பளம் வந்துட்டியா? என்ன குந்தாணி மாடா, இங்க ரெண்டு வாயம் ஒருத்தனுக்கு ரெண்டு வாயம் இருக்கு, அங்க போய் என்ன இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எங்க அண்ணன் கிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்தீங்க.
அண்ணன் பேசுங்க.
பொறுமசாமி பொறுமசாமி.
அண்ணன் தானே சொன்ன, மாமா நான் சொன்னேன்.
அப்படியே கட்டி பிடிக்கிறதுக்கு இத்தனை சம்பளம் போட்டு வந்து
கண்டுகர்
சாமி போட்டு வந்தாவது உன்னை கட்டி பிடிக்கலான்னு பார்த்தா
தலைவா, எங்க தலைவா?
என்ன பண்ணீங்க?
ஏழை உன் தெம்புக்கு கிளியாஞ்சிட்டே அதிகம்.
கித்ரா.
இன்னைக்கு
அவ்வளவுதான் ஜீவ சமாதி. அடா
போடா.
எங்க ரெண்டு பேரும் ஆள் மாத்தி ஆள் மாத்தி கூப்பிடுறீங்க?
முட்டிய முச்சந்தில உன்ன தாத்தா இந்த பையன் வாங்க வாரேன். என் தங்கமே தங்கம் நிக்கட்டுமா போகட்டுமா?
என்ன உன் பிரச்சனை?
ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்ல அக்கறை வரீங்க, அங்க போய் வந்தனே மறந்துடுறீங்களே, என்ன உங்க பிரச்சனை?
இல்ல அவனை போய் அப்படி ஞாபகத்துல போனே என்ன செய்யறதுன்னு தெரியாம வேலை கட்டு வேலை கட்டு போட்டாங்க.
ஆஹ் ஏன் அப்படி மருத மருதமணி மாமா, மருதமணி மாமா வாங்க இல்லையா?
அவன் அவ்வளவுதான்.
அட லூசு முண்டை, சும்மா தான் கூப்பிட்டு அதுக்கு வேகமா வரீங்க அப்படி கைய முடியா?
ஏய் ஏய்
ஐயோ நகமா இருக்கே, கையூரா நகமா இருக்கு.
இந்த கைய
ப்ரோ என்ன செய்ய போற?
அவரு ஆடி வந்தாரா என் பக்கத்துல?
என்ன செய்ய போற? கித்ரகா ஆந்திரா கீத்ரா கண்டகரு மிதா மிதா
என்ன மாந்தலாவா? அது யாரு மித்ரா?
இல்லை அடிக்கிறதா இருந்தா
செவரொட்டியா செவரொட்டியா ஒன்னிலா ஒன்னிலா
நீ அடிக்கிற
பாத்துரா கடாத்ரா
அடிக்கிறதா இருந்தா நாலு அடி கூட அடிச்சுக்க. அதானே பிச்சுரா நான் எத்துக்கலாம். என்னடா பத்தி எதை
கம்பு குட்லா
எப்பா இந்த இளைஞர்கள் நாலு பேர் நாடகம் நடத்தணும்
அண்ணே நம்ம ஏறி விடுறாங்க.
அதுக்கு என்ன வந்துருப்பாங்க புடிச்சு கொண்டு போயிரும் பாக்குறேன், கிட்டத்துல வர மாட்டேங்குது.
அது என்னதுங்க? அது என்னது?
கொஞ்சம் நகட்டி விடு.
குத்து குத்து பெபர்லா பெபர்லா
ஓடி போய் அதுக்கு இச்சு கொடுத்துட்டு வா.
ஏய் உனக்கே வச்சு கொடுக்க முடியாது தெரியும். அதுக்கு அது வர விட்டு வர விட்டு வா வா
அந்த ஒரு பக்கத்துல வரும், அந்த வரும். எங்க போய் முத்தம் கொடுத்துட்டு வா.
இல்ல வர விடு. நீ அந்த அந்த கட்டியார் தம்பி என்கிட்ட இருந்து வர முடியாத.
கட்டா.
தூத்துக்குடி கொத்தனாரி கொத்தனாரி கொத்தனாரி. பக்கத்துல பாம்பு பாம்பு பாம்பு.
ஏய் விட்றா, ஒரு ரூபா கூட தர மாட்டேன். ஏய் அதை அவுத்து போட்டு வாடி. கேட்கலா
என்ன அங்க பிடிச்ச இங்க விழுகுது?
அங்க பிடிச்சோடனே மசுறு விழுந்துருச்சு.
ஐயே!
என்ன? ஏய் நோத்தா பொழந்துருவேன்.
என்ன அம்மா என்ன?
இல்ல
அங்கிள் நீங்க போ, நீங்க போனங்க அங்கிள், நான் தெரிஞ்சுறேன்.
ஆமா, அவர் பிறந்துட்டாங்க.
இல்ல காப்பாத்துற மாதிரி வந்து அவன் போட்டு இதுகிட்ட மிதிக்கிறான்.
நான் டக்குன்னு என்ன விட்டுருவாருன்னு பார்த்தேன், அவர் விடல. அப்பதான் இறுக்கி பிடிக்கிறாரு.
ஒரு பக்கம் வேலைக்கிழமை ஒதுக்குறேன் எப்படி இருக்கு?
கத்த கத்த தானே அவன் நோங்கி மிதிக்கிறான்.
அப்படி சொல்லாத செல்லம், நான் அப்படியே பழகிருக்கேன் உன்கிட்ட.
ஏய் இல்ல ப்ரோ, மழை ஈரத்துக்கு பிரேக் நிக்கல.
செல்லம் நீ வா செல்லம் இங்க.
இப்ப அந்த ஊருக்கார வாங்க, நீ கொலைக்கத்துல உள்ள
செல்லம்
மடுவுலா
செல்லம் இங்க வா
நீ செல்லம் நல்ல சொல்லுவானா? நீ சொல்ல சொல்ல அவன் அடிக்கிறான்.
பிக்கிலா
ஐயோ என்ன அடிக்கிறேன் ஐயா, நாங்க ஒன்னா
கொண்ட நரம்புகளா?
வாங்கப்பா.
பேசு செல்லம்.
ஏய் பொத்தி போமா.
தலைவா எங்க இருந்த தலைவா?
அதையே செய். ஐயோ ஐயோ,
ஏய் யாருப்பா அது? கிராமத்துல ஆள் இல்லையா? வர்றீங்களா? இல்ல கொலக்கத்துல உள்ளது நீங்க மொத்தத்துக்கு திருமலை ஊரா. எப்பா ஏய் எப்பா இந்த துண்டு வாப்பா.
திருமணம் ஆனவ
எப்பா
ஏனே ஏனே
வேணாம் வேணாம் நாடகம்.
இல்ல? ஏன் செல்லம் என்னாச்சு?
தங்கப்பாண்டி தானே சிரிக்கிறியா?
அவன் சிரிச்சான்டா. இல்ல அவன் சிரிச்சான்டா, நீ எங்கடா போன? உன் கால் வேணா உன் கூட.
செல்லம் இங்க வா செல்லம்.
வசனம் தெரியல. ஏ ஏன்றியா? அண்ணே அங்க நாய் எலும்பு நினைச்சு எடுத்துட்டு போயிடா மேடம். வாடா. இந்த இவ திருந்த மாட்டான். அந்த வரா வர பின்னாடிய யானையை எறும்பு செய்யணும்னு நினைச்சான். இன்னும் உன்னை தொட்டேன்னு நீ செருப்பு அடிங்க படப்பட.
யாரு யானை யாரு எறும்பு?
நீ யானை
கொத்தனாடு தூக்கி போட்டு கட்டு நானே.
என்ன பெரிய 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 தாங்குற? அவன் மட்டும் போடுவான்.
பொறுமசாமி
பேம்பஸ்லாம்
நாடகம் பேசணும் நீ தானே பக்கத்தூரு.
மண்டியை போட்டு காலை வாரி விடுறாரு பத்தியலா? செல்லம்
அண்ணன் மண்டி போட்டு என்னன்னே உணச்சு
மச்சான்
வேப்பங்கொலை புளியங்கொலை
வேப்பம் போல புளியம் போல
அகத்தி கொலை முருங்க கொலை.
அகத்தி கோல முருகன் கோல.
போலையா போலையா?
அவன் பெரிய இந்த பின்னணி பாடுற ஒரு இலைய வந்த மயன். இதை என்னமோ குளம் இருக்க தெரியாதா? இது ஆடு குளம் எல்லாம் நீங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப குளம் உழுக்க தாண்ட போறீங்கடா. மரியாதையா.
துண்டுகளா துண்டுகளா.
செல்ல நீ கவலைப்படா செல்ல, உனக்காக நான் இருக்கேன்.
வெப்பங்கோல புளியங்கோல ஆத்தா அகத்தி போல போல.
எப்ப போல புளிய போல அது போல முறுக்க போல.
புரட்டாசி மூணாம் தேதி இருந்தா நேரம் அவ்வளவு.
ஆமா, புரட்டாசி மூணாம் தேதி இருந்தா ஒரே
ஏன் அவர் வந்திருந்து என் கொண்டையை பிடிச்சிக்கிட்டே இருக்காரு?
ஏ அவன் உன் கொண்டையத்தான் பிடிக்க முடியும்.
என்ன ஐப்பசி மாசத்துல அண்ணன் என்ன அண்ணன்
நான்சென்ஸ்.
அது புரட்டாசி மூணாம் தேதி. ஏலே போடா.
அண்ணா ஐப்பசியில அண்ணன் என்ன அண்ணா?
இல்ல புரட்டாசி மூணாம் தேதியா இருந்தா ஒரே புடுங்க புடுங்கிருப்பாராம்.
இல்ல அன்னைக்கு தான் வெள்ளிக்கிழமை வருது, விளக்கு ஏத்தி சூடு ஏத்தி வச்சு கொளுத்திட போறாரு.
ஆமா, விளக்கேத்தி சூட ஏத்தி சாம்பிராணி இது காமிச்சு அப்படியே பத்தி வாங்கி சொல்லி போடா போடா.
ரெண்டு கண்ண சந்தன கிண்ணம்.
வாங்கிட்டே இருப்பது வெந்தன சின்னம்.
என்ன பாடுறாரு அவரு? சார் மயிரா? என்னங்க மயிறு திட்டுறீங்க?
உன்னை நோங்குறான்.
நோக்கி என்ன பண்ண போறாரு?
அவன் வரும்போதே சொன்னான், ஒரு நாளைக்கு உன்னை செஞ்சுட்டு செத்துருன்னு சொல்றான்.
என்ன சொன்ன? என்ன செய்ய போறாரு அவரு?
காது தூக்கிறத செய்முறை செய்வோம்.
நேத்து ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம்,
இன்னைக்கு
பார்த்து அத பார்த்து
பார்த்து ஒண்ணு பார்த்து ஒண்ணு
காத்துல மீட்டுல பாட்டுல பாயுது காத்து தான்.
விதி
தலையெழுத்து தலையெழுத்து.
மித்ரா
அண்ணே முருகண்ணே, உங்க இது எனக்கு ஒன்னு எப்படிங்க அந்த பிள்ளைய கட்டி பிடிச்சி ஆடினே உன்னை பூரா வேல்கம்பு எடுத்துக்கிட்டு வெட்டாம வந்தா வந்தாங்களா ஏன்னா அந்த பிள்ளை தொற்று என்ன மண்டையில அடிக்கிறான் வைக்கிறான்.
உன்னையாவது மண்டையில அடிக்கிறாரு, என்னை என் கொண்டையில அடிக்கிறாரு.
அழகுமணி அழகுமணி எங்க மச்சினானே?
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, மருதமணி செல்ல பிள்ளைங்க,
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க,
உங்களுக்கு நான் நல்ல சொல்லுங்க. பேருவட்ட மருதம் குடியில செல்ல புள்ள, என் ஊரூர பேருவாங்க சித்திரம் புள்ள. போடு ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, மருதமணி செல்ல புள்ள.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, மருதமணி செல்ல பிள்ளைங்க.
ஏடா தொத்த மாடு இளங்குடி வர்ற மாதிரி நிக்கிறாரு.
ஏன் விதி, நான் யார சொல்லி என்ன பண்றது?
எந்த சாரே
எந்த சாரே சப்பனாக
குந்தாணி மாலை சுத்துறது பூரா என்கிட்ட குத்துறது அவன்கிட்ட குத்துறியா?
ஆயிரம் தான் உங்க கிரைண்டர்ல மாவாட்டினா எனக்கு மட்டும் மாவு கொடுத்தா நான் பணியாரம்
ஏய், ரெண்டு பேரும் சாயலோடி தாண்டிக்கிற மாட்டீங்க.
வந்த ரூட்டு தெரியாம சொல்றேன் பாரு. நான் அதுக்குடா சாயலோடி போறேன்.
சாயலோடி இல்லையா?
நீ போடா மயிர், ரூட்டே தெரியாம சொன்னேன் பாரு. இவன் தான்டா பாப்பணும். நீ அங்கிட்டு போ திருக்க முண்டை.
நீ மூடு முத.
நீ தொற,
நீ உன் வாயை பொத்து.
எங்க எங்க சொல்லு,
நீ மூடு.
நீ தொற,
நான் குத்துறேன்.
நீ நான் கலட்டுறேன்.
சொல்லு,
நீ மூடு.
நீ தொற.
நான் குத்துறேன்.
கலட்டு.
நான் பொத்துறேன்.
இல்ல இது நாடகமா ஒரு சாப்பாடா? மூடுன்றேன் ஒருத்தன் கடையாடுன்றியா போ.
மச்சாமி தேடி செருவா என்ன தர என்ன தர ஐத்தானே என்ன தர என்ன தர ஐத்தானே.
ஊம்பா ஏ ஊம்பா ஊம்பா ஏ தூம்பா பாட முடியாடா. பாட வரோம் அடுத்தாடி. ஏ ஊம்பா ஊம்பா ஏ தும்பா தும்பா ஏ ஊம்பா.
நீங்க இல்ல நீங்க அட மிஸ்டர் வரணும் இல்ல. ஆனா நான் சொல்றது கேளுங்க. நீங்க சூப்பர் சிங்கருக்கு ட்ரை பண்ணலாம்.
நான் நான் சூப்பர் சிங்கர், நீ சூப்பர் சிங்கருக்கு போ.
சூப்பரா பாடுறீங்க. ஓ இத மூடு.
உன் இத மூடு பாட்டே அத. உன் இத மூடு மூடு மூடு, உன் இத மூடு மூடு வாதிங்கப்பா பாடுதேன்.
யார் தான் யார மூடணும்?
உன் இத மூடு மூடு புள்ள, உன் இத மூடு மூடு.
ஐயோ ஓடி போயிருங்க. ஏன் கையை விட்டாத கீழே விழுந்துருவேன்.
போட்டு அத்தனை அடி அடிக்கிறானே, யாராவது கேக்குறீங்களாப்பா?
செல்லம். ஐயோ கொண்ட கேவல் பூமீரம் குக்கு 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 கழுத்துல ஏறன தாலி. அடுத்தது அன்னைக்கு
வாங்க மிஸ்டர் தண்ணி பாம்பு, நீ தர
பூரா நம்ம ஏரியா தானே. இவ்வளவுதான் அடிச்சாங்க கேட்கல, நீங்க பக்கத்துல இருக்காரங்க கேட்க முடியாது.
சாப்பிட்டு போடா.
சாப்பிட்டு போனா ஏறே வாய் நல்ல வாய் நார வாய் ஆக்கிறாத.
ஏனுங்க கீழே ஒண்ணு போடலையாங்க.
நீங்க போங்க, பாத்துட்டீங்களா? போட்ட காமிச்சுன்றாம இன்னைக்கு எனக்கு தலையெழுத்த.
நான் மூணு கணக்கு இருக்குங்க.
எனக்கு சாப்பிட்டு போட்டு போறீங்களா? எனக்கு
ஏனுங்க அவர் என்னமோ சொல்றாருங்க. அவரு செத்து
ஏழை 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 கோமாளியா வந்து ஏறி அதாவில ஏ நீ வாடா. ஏ ஒப்பாமா இங்கே உட்காருங்க.
ஏனுங்க கொஞ்சம் மேல ஏறுங்க.
இங்க வாடா. ஏழை மருதமணி கோமாளி இங்க வாடா.
நான் ஏழு விட்டு வந்தேன், நீ எங்க விடுறீங்க?
ஏங்க கொஞ்சம் மேல ஏறுங்க.
நான் நிறைய ஏறுவேங்க.
ஏறுங்க.
நீங்க விட மாட்டேங்கிறீங்களே.
என்ன சொல்றீங்க?
நீங்க விட்டாலும் அவன் விட மாட்டேன்.
ஏறுங்க. சில சில பேர்கள் அப்படிதாங்க செய்வார்கள். நம்ம அதெல்லாம் கண்டுக்க கூடாதுங்க.
முத சொந்த தமிழ் நல்லா பேசிருக்கேன்டா.
ரைட்டு விடு. அண்ணா அப்ப அம்மா அண்ணா பேசுறாங்க. அண்ணா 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 அண்ணா
என்ன சொல்றாங்க? தான் கீசுறேன் சோக்காட்டுன்னு ஒண்ணு. நோ நோ என் முன்ன பிச்சாங்க வை உன்
அண்ணா அண்ணா அண்ணா.
எனக்குள்ள இருக்காங்க,
கிளியாஞ்சட்டில ஏதாவது வைக்கிறேன்.
எனக்குள்ள இருக்காங்க. நாடகத்தை போடணும்னா இங்க இருந்து மெட்ராஸ்காரங்களை போட்டு விட்டுருக்காங்க.
கொத்தா பாடு போட்டுருண்டா பப்புனா.